அனைவருக்கும் என்னுடைய அன்புக்கு பேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகா தேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாப்பை பிரமுட்சேதி. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை குபேர வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு இந்த பதிவில் இப்போது சனியினுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கும்ப சனியை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து சொந்த வீட்டில் இருந்து அது நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய வேலைகள் எல்லாம் தன்னுடைய வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இந்த சனி பகவானுடைய ஆட்டம் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கு லாபம்? அதாவது ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்கள் நிறையா பேசியிருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா வக்கர பயிற்சியாக மாறப்போகுது. வக்கர பயிற்சி அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் யோசிக்கிறதுக்குள்ளே நடந்து முடிச்சிருக்கும். அதுதான் அதனுடைய சக்தியை. ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ளே அங்கே இன்சிடெண்ட்டாக நடந்து முடிஞ்சிருக்கும். அதுதான் சனியினுடைய செயல்பாடுகளே அப்படி தான் இருக்கும். இது ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எதன் மூலியமாக நடந்துச்சுங்கிறத யோசிக்கிறதுக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிருப்பார். அதுதான் சனீஸ்வரனுடைய சனி கதிர்வீச்சனுடைய மிக முக்கிய தாத்பரியம். அப்போ இந்த சனி வக்கர பயிற்சி வந்து யாருக்கு லாபமாக இருக்கும், எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவராக இருக்கலாம், இல்லை ஷேர் மார்க்கெட்டில் போகிறவங்கள, எதிலே ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு போகிற நபராக இருக்கலாம். பொதுவாக சனி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பொருளாதார விஷயத்தில் வந்து ஃபஸ்ட்டு கையை வைக்கும். ஏன்னா அதில் கையை வைக்கும் போது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன் பக்கம் ஈஸியாக திருப்பிடும். அப்போது பொருளாதாரத்தை கையை வைக்கும்போது தொழிலில் கையை வச்சுடுச்சு அப்படின்னா அந்த அவனால் எதுவுமே செயல்படுத்த முடியாது. ஏன்னா காசு இல்லாமல் எதுவுமே எதுவுமே செயல்படுத்த முடியாது. அப்போ கடன் ஈஸியாக கடன் வாங்கலாம், கடன் வாங்கி ஈஸியாக கட்டப்படாது, அவமானப்படணும், நஷ்டப்படணும், இப்படி பல விதங்களை செய்யும்போது தன்னுடைய வேலையை வந்து ஈஸியாக செய்ய வச்சிடும் சனி. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசியில் ப பயணம் செய்யக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை முதல் வந்து பார்த்திங்கன்னா ஜூலைலேருந்து வக்கரகதியில் ட்ரான்ஸ்ஃபர் ஆவார், ட்ராவல் பண்ண ஆரம்பிப்பார் ஜூலைலேருந்து. அப்போ அந்த வக்கரம் அடைவதால் வந்து சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் சில ராசிகளுக்கு நன்மையெல்லாம், சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகளையும் வாய்ப்பு ஏற்படுது. சனியை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெருசாக பேசணுங்கிறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து அவர் அவர் கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துருவார், தடுக்கணும்னு நினச்சாருன்னா வச்சு செஞ்சுருவார், அவ்வளோதான் விஷயம்.
ஏன் வக்கரம்னு சொல்லி சொல்கிறோம்னா கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறதுக்காக இதை சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. அப்போ இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில ராசிகள் உண்டு. அப்போ ஜூலை முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையில எல்லாம் அதிரடி மாற்றங்கள் எல்லாம் சனி பகவான் நடத்தி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த துலாம் ராசிக்காரெல்லாம் ரொம்ப பிரச்சனையில் இருந்து அப்புறம் மீண்டு வந்து இப்போ ஓரளவுக்கு ட்ராக்கில் வந்தாலும் கூட விழிப்புணர்வு கவனம் அவசியம். இப்போ இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அவசியம் அப்படின்னா விழிப்புணர்வு, அதாவது கவனம் அவசியம் என்பது அதனுடைய தாத்பரியம். பூர்வ புண்ணியஸ்தான சனி வக்கரம் அடைந்தால் குடும்பத்தில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றங்கள்லாம் கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்க போகுது. உடன் பிறந்தவங்களால் வந்து பார்த்திங்கன்னா நன்மை இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சுமூக உறவு எல்லாம் நல்லபடியாக ஆரம்பிக்கும் துலாமுக்கு. அந்த கணவன் மனைவிக்குண்டான அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உல்லாச பயணங்கள் எல்லாம் மன நிம்மதி பெருக்கி கொடுக்கும் இந்த துலாம். அதற்கு அடுத்த எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சகம். விருச்சகத்தை காத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வக்கரமடைய உள்ள சனி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் இருப்பீங்க. கொடுத்த பணம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி தான் உங்களுக்கு வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் தடையாகி தான் உங்கள் கைக்கு வந்து சேரும். கொஞ்சம் நிதானமாக கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானமாக இருங்க. அது மற்றபடி பார்க்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் வந்து கடகம் வந்து வந்து பெருசு சாரி விருச்சிகம் வந்து பெருசாக வந்து கை வைக்க போகிறது சனீஸ்வர பகவான், அது நல்லா தான் இருக்குது. பணப்புழக்கம் வந்து கொஞ்சம் அந்த தடைப்பட்ட வந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடைகள் நீங்கி வெற்றிகரமாக முடிய போகுது. சிலருக்கு படிப்புக்காக வெளியூர் வேலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். பாஸ்போர்ட் விசா கிடைக்கிறதுல காத அந்த லவ் அஃபேர்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் இந்த காலகட்டம் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இவங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழரை சனி முடிஞ்சாலும் கூட அந்த விட்டக்குறை தொட்டக்குறைன்னு கொஞ்சம் இருக்கும். அதனால் அந்த பாதிப்பு வந்து கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது உங்களுக்கு. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு நான் ஏற்கனவே ஒவ்வொரு பதிலையும் கரெக்டாக அப்சர்வ் பண்ணிங்கன்னா தெரியும், நான் கரெக்டாக சொல்லிட்டு இருந்திருக்கேன். தனுசு ராசியை பொறுத்த ஏழரை சனி முடிஞ்சாலும் கூட இன்னும் ரெக்கவர் ஆகாமல் நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஏற்கனவே பழைய இதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா விட்டக்குறை தொட்டக்குறை கொஞ்சம் இருந்து க கடனாக கொடுத்த பணத்தை திரும்ப தராமல் இழுத்தழுத்தவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடு தேடி கண்டிப்பாக அந்த டைமில் வந்து பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. எதிர்பாராத அந்த பண மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகளில் தடைகள் எல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிதானிச்சு பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. உடல் உழைப்பு வந்து கொஞ்சம் எஃபோர்ட் அதிகமாக தான் இருக்கும். உழைக்கிற உழைப்புக்கு சீக்கிரமாக நமக்கு பலன் கிடைக்கலையேங்கிற அந்த வருத்தத்தை கொடுக்கும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது கவனம், வண்டி இந்த எச்சரிக்கையெல்லாம் கொஞ்சம் தேவை. அதேமாதிரி இந்த லவ் அஃபேர்ஸில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் அதை செயல்படுத்தி முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படியே நீங்கள் போனாலும் பிரச்சனைகள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் வாய் வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறது, இவன் மேலே கம்ப்ளைண்ட் சொல்கிறது, அவன் மேலே கம்ப்ளைண்ட் சொல்கிறதுலாம் தனுசு ராசிக்காரர்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டிய விஷயம் இந்த காலகட்டம். அப்படி சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த வார்த்தையிலே உங்களை உட்கார வச்சு உங்களுக்கே நல்லா வச்சு செஞ்சு விட்டு அனுப்பிச்சிடுவார். ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி மகரம், ஏழரை சனி இந்த எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாத சனி நடைபெறுகிறதுனால உடல்நிலை பாதிப்பு வந்து அதிகமாக கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இந்த ஜூலை மாதம் முதல் நவம்பர் வரை வந்து பார்த்திங்கன்னா நான்கு மாத காலங்கள் பிரச்சனைக்கேற்ப இந்த பிரச்சனையெல்லாம் சற்று குறைஞ்சி பெருமூச்சு நிம்மதியெல்லாம் கிடைக்கும். தேவையற்ற முதலீடுகள்லாம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. அடுத்தவர்களுடைய விஷயங்களை தேவையில்லாமல் தயவுசெய்து மூக்க நுழைக்காதீங்க. உங்கள் பிரச்சனையை வந்து மூன்றாம் நபர்கிட்டலாம் போய் டிஸ்கஸ் பண்ணுறது இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், பெரிய பிரச்சனைகளை கொடுத்துரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அந்த தொந்தரவுகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருங்க. மகர ராசிக்காரர்கள் வேலையை வந்து அவசரப்பட்டு விடாதீங்க. ஒரு வேலை கிடச்சி அதில் கன்ஃபர்மேஷன்லாம் தெளிவாக எடுத்துக்கிட்டு தான் மகர ராசிகளை பொறுத்த வரைக்கும் டிசிஷன் எடுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தலைமையில் அமர்ந்த சனி, நான் ஏற்கனவே சொன்ன ஜென்ம சனி, உடம்பு உடம்புல மட்டும் வந்து கவனத்தை செலுத்துங்கன்னு சொல்லியிருந்தேன். தலைமையில் அமர்ந்த சனி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துக்கு மேலே வந்து வக்கரமடைகிறது. சனி காலம் வந்து நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களை எல்லாம் தாண்டி வந்திருந்தாலும் கூட புதிய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எந்த குறைபாடு இருக்காது கும்பத்துக்கு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சனி சொந்த வீடுங்கிறதுனால இவங்களுக்கு வந்து மெயினாக பார்த்திங்கன்னா இந்த எலும்பு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, அதே மாதிரி தோள்பட்டை, முதுகு, தண்டு வடம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. பெண்கள் ஆடைகள், பொன் நகைகள் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி மாணவர்களுக்கு நல்ல ஒரு காலேஜ் ஸ்கூலெல்லாம் சேர்க்கறவர்களுக்கு சேர்க்குவதற்கு சேர்ப்பதற்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டம். பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் கைக்கூடி வரக்கூடிய திருமண உறவினர்கள், நண்பர்கள் இதெல்லாம் இத்தனை நாள் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா இப்போல்லாம் ஜாயிண்டாக சேர்ந்து அந்த யோகத்தை நடைபெறுவதற்கு உண்டான உதவியெல்லாம் நிறைய பேர் இந்த கும்பராசிக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதற்கு அடுத்தா வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி காலமாக த உங்களுக்கு இருக்கிறதுங்கிறதுனால தடைகளை தாண்டி கண்டிப்பாக நீங்கள் முன்னேறலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சியானது நடக்க போகுது, பொறுத்துருங்க. அதே மாதிரி உங்கள் மனதில் வந்து மகிழ்ச்சியும் உடலில் உற்சாகமும் அதிகரிக்கும். அரசு வழியில் நன்மைகள் எல்லாம் நடைபெறும். பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்கும். கூடவே வந்து செலவுகளும் கண்டிப்பாக உங்களை எட்டி பார்க்கும். பெரிய செலவு செலவுகளை எல்லாம் தவிர்த்து சுப செலவுகளாக கண்டிப்பாக மாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறும். சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. காலபைரவருக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மருக்கோ, மெயினாக வந்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு நல்லெண்ணெய் தீபம், காலபைரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழங்குவது உங்களுக்கு சகல விதத்தில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான தகவல் உங்களை சந்திக்கின்றேன். இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் நான் சொல்லக்கூடிய இந்த ராசிக்கார இந்த ஆறு ராசிக்காரர்களுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக மிகப்பெரிய யோக மாற்றம் கிடைக்கும். கவனமாக இருங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.